இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்றத தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நம்ம மார்க்கெட் வந்து தொடர்ச்சியா வந்து வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பத்தி தான் பேச போறோம். அதுக்கு வந்து ஜப்பானோட அந்த என் ட்ரேட் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது இப்ப சரியாச்சா என்ன அப்படின்றத பத்தி தான் அருள்ராஜன் சார் கிட்ட கேட்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ நம்ம மார்க்கெட் தொடர் வீழ்ச்சிக்கு அந்த ஜப்பானோட என் ட்ரேடு வீழ்ச்சி தான் காரணம் அப்படின்றாங்க. அது என்னன்றதை சொல்லுங்க சார்.
ஆக்சுவலா இத நம்ம வந்து என் கேரி ட்ரேட் அப்படின்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்றோம். உம் இப்ப என் அப்படின்றது ஜப்பானோட நாணயம். ஆஹ் ஜப்பான் நாட்டுல வட்டி விகிதம் அப்படின்றது மிக குறைவாக இருக்கிறது ரொம்ப நாளாவே, கடந்த இருபது இருபத்தஞ்சு வருஷமா இப்ப பாத்தீங்க அப்படின்னா கூட குறைவான வட்டியில தான் இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஆஹ் மார்க்கெட்ல இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, குறைவான வட்டி இருக்கிற நாட்டுல இருந்து பணத்தை கடனா வாங்கி அதை வந்து வேற எங்க அதிக லாபம் கிடைக்குமோ அந்த இடத்துல அவங்க முதலீடு செய்வாங்க. அந்த வகையில பார்க்கும்போது ஜப்பான்ல ஆஹ் மிக மிக குறைவான வட்டி, அதுவும் ஆஹ் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் அது ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து அப்படின்னு பார்க்கும்போது அது மெல்ல மெல்ல ஆஹ் புள்ளி ஐந்து சதவீதத்துல இருந்து இறங்கி புள்ளி ஒரு சதவீதத்துக்கு இறங்கி நடுவுல ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பாத்தீங்கன்னா நெகட்டிவ்ல கூட இருந்ததை பாக்குறோம். வட்டி விகிதம் இந்த பேங்க்ல பணம் போட்டா நம்ம அதுக்கு காசு கொடுக்கணுன்ற மாதிரி, அவங்க வண்டி வங்கி வட்டி கொடுக்காது அப்படின்ற மாதிரியான நிலைமை இருந்து அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் மெல்ல மெல்ல பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அப்படின்ற வட்டிக்கு வந்தது. ஸோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வட்டிக்கு கிடைக்கும் போது இது வந்து ஆல்மோஸ்ட் நத்திங், நம்ம வட்டியே இல்லாம பணம் கிடைக்கிற மாதிரி தான். அதனால பெரும்பான்மையான முதலீட்டாளர்கள், ஒரு கேட்டகரியான முதலீட்டாளர்கள் என்ன பண்றாங்க, ஜப்பான் நாட்டுல வங்கியிலிருந்து பணத்தை கடனா வாங்குறாங்க, மிக குறைவான வட்டிக்கு வாங்கி அதை என்ன பண்றாங்க, அமெரிக்கா மாதிரியான நாடுகளில் முதலீடு பண்றாங்க. அமெரிக்கா மாதிரியான நாடுகளில் அவங்க செஞ்ச முதலீடு அப்படின்றது குறிப்பா நாஸ்டாக் ரிலேட்டட் கம்பெனிஸ்ல அவங்க முதலீடு பண்ணதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. நாஸ்டாக் ரிலேட்டட் கம்பெனிஸ் சொல்லும்போது டெக் கம்பெனிஸ் அப்படின்றத இன்னொரு கோணத்துல பார்க்கலாம். இவர்கள் முதலீடு அப்படின்றது வந்து வெறுமனே ஈக்விட்டி மார்க்கெட்ல மட்டும் அல்லாமல் பாண்ட் மார்க்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ட்ரெஷரி மார்க்கெட்லயே அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். அதே மாதிரி மற்றது இப்போ நம்ம கரன்சி மார்க்கெட்லயும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறான்றதுதான் தகவல்.
இந்த மாதிரி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தது அவங்களுக்கு அனுகூலமான ஒரு நிலை தான். எப்ப அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு விஷயம் அவங்களுக்கு நடக்கணும். ஒண்ணு வந்து ஜப்பான் நாட்டோட வட்டி விகிதம் குறைவாகவே இருக்க வேண்டும். ரெண்டாவது, அவங்க எங்க முதலீடு பண்றாங்களோ அந்த இடத்துல ஒரு நல்ல ரிட்டர்ன் வரணும். அந்த நாட்டுடைய வட்டி விகிதம் என்பது கூடுதலா இருக்குதுன்றது ஒரு அட்வான்டேஜ். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லும்போது ஜப்பான்ல வந்து பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம நாட்டுல என்ன வட்டி விகிதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெப்போ ரேட்டுன்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். நம்ம நாட்டுல ஆறு புள்ளி ஐந்து சதவீதம், அமெரிக்காவில் எவ்வளவு பாத்தீங்கன்னா ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் இப்படி இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ இது வந்து என் கேரி ட்ரேட் பண்றவங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. குறைந்த வட்டியில் வாங்கி அதிக வட்டியில் வியாபாரமாகக்கூடிய இடத்துல போடும்போது அது இன்னும் அதிகமான அளவு அவங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றது. ரெண்டாவது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கரன்சியோட மதிப்பீடு அப்படின்றது. கரன்சியோட மதிப்பீடு அப்படின்னு சொன்னா இப்ப ஜப்பான் நாட்டோடைய நாணயமான எண்ல அவங்க கடன் வாங்கி அமெரிக்காவில முதலீடு பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது டாலர்ல முதலீடு பண்ணுவாங்க. இந்த வியாபாரம் அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன நடந்துகிட்டே இருக்கணும், என் வீக்காவே இருக்கணும், டாலர் ஸ்ட்ராங்காவே இருக்கணும். அந்த ஒரு சூழல் மெயின்டைன் ஆயிட்டே இருந்தது அப்படின்னு சொன்னா இந்த என் கேரி ட்ரேட் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், லாபகரமா அதை நடத்திக்கிட்டே இருப்பாங்க. இது நடந்துட்டு தான் வந்தது கடந்த இருபது வருடங்களில் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய அளவில் லாபத்தை பார்த்த நிறுவனங்கள் இருக்கிறாங்க. அதே நேரம் இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒண்ணு, பேங்க் ஆஃப் ஜப்பான் வட்டி விகிதத்தை உயர்த்த ஆரம்பித்தார்கள் அப்படின்றது. இப்போ வட்டி விகிதத்தை உயர்த்த ஆரம்பிக்கும் போது என்ன செய்யணும், அவங்க ரீபே பண்ணும்போது பிரச்சனை வரும் அப்படின்றதுக்கான ஒரு அடையாளம் இது. ரெண்டாவது, ஆஹ் என்னோட மதிப்பு, டாலருக்கு எதிரான மதிப்பு அப்படின்றது கடந்த ரெண்டு மாதங்கள்ல ஆஹ் ஒரு டாலருக்கு எதிராக அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ரெண்டு எண் அப்படின்றது குறைஞ்சி குறைஞ்சி இப்ப நூத்தி நாற்பத்தி ரெண்டு எண்ணுக்கு வந்துடுச்சு. அதாவது முன்னாடி நூத்தி அறுபத்தி ரெண்டு எண் கொடுத்தாதான் ஒரு டாலர் வாங்க முடியும், இப்ப நூத்தி நாற்பத்தி ரெண்டு எண் கொடுத்தாவே ஒரு டாலர் வாங்க முடியும். அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம், yen become stronger, dollar become weak அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இது நம்ம சொன்ன அந்த ரெண்டு பிரின்சிபல்ல ரெண்டுமே அடி வாங்க ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது ஜப்பான்ல வட்டி விகிதம் உயர ஆரம்பிச்சது, ரெண்டாவது என் அதனுடைய மதிப்பானது டாலருக்கு எதிராக வலிமை அடைய ஆரம்பிச்சிச்சு. என் ஸ்ட்ராங் ஆனதுனால என்ன ஆயிடுச்சு, இந்த கரன்சி வியாபாரத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அடி வாங்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டாவது, அமெரிக்காவில வந்து ஆஹ் பொருளாதாரம், அதாவது அங்க வேலையில்லா திண்டாட்டத்தின் அளவு கூடுறதுனால அது என்ன ஆகும், பொருளாதாரத்தை மந்த நிலைமைக்கு தள்ளுன்னு பேசிட்டு இருக்கிறோம். கூடவே அப்படின்னு பார்க்கும்போது அங்க மேனேஜ் மேனுஃபேக்சரிங் இண்டெக்ஸ் ஒன்று இருக்கு. ஆஹ் சாதாரணமா அந்த பொருளாதார புள்ளி விவரங்கள்ல ஒரு வகையான புள்ளி விவரம் அப்படின்னு அவங்க பார்க்கும்போது பர்ச்சேசிங் மேனேஜர் இண்டெக்ஸ் பிஎம்ஐ அப்படின்னு சொல்லுவோம். அது ஜூலை மாசம் எங்க வந்துருச்சு, நாற்பத்தி ஆறுன்ற புள்ளிக்கு வந்துருச்சு. எப்பயுமே ஐம்பது குறைவாக இருந்தா அது வந்து ஒரு வீக்னஸை காட்டுறதா எடுத்துக்கலாம். அதனால அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் ஒரு வீக்னஸ்ல இருப்பது என்பது அங்க ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது அது வந்து நேரடியா எண்ணெய் வந்து வலிமையாக மாற்றியது.
டாலரை வலிமை குன்றி மாற்றியாச்சு. ஸோ இந்த சூழல் எல்லாமே என்ன ஆயிடுச்சு, இந்த என் கேரி ட்ரேட் பண்றவங்க, அதாவது ஒரு நாட்டில் இருந்து கடன் வாங்கி இன்னொரு நாட்டில் முதலீடு செய்வதை தான் அந்த நாணயத்தை அவங்க இன்னொரு நாட்டுக்கு கேரி பண்றதை நம்ம கேரி ட்ரேடுன்னு சொல்லுவோம். இங்க என் அடிப்படையில வியாபாரம் நடக்கிறதுனால இது என் கேரி ட்ரேடுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த என் கேரி ட்ரேட்ல இது வரைக்கும் லாபகரமாக தான் இருந்தது அவங்களுக்கு. ஆனா இப்ப அமெரிக்க பொருளாதார வீழ்ச்சி என்பதும் அதே நேரம் நாணயத்தினுடைய மதிப்பு மாற்றம் என்பது எண் வந்து வலிமை பெற்றிருப்பதும் அந்த பாதிப்பை ஏற்படுத்தியது. ஜப்பான் நாட்டுல குறிப்பா அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உயர்த்த ஆரம்பிச்ச உடனே என்ன ஆயிடுச்சு, அது வந்து கரன்சி ரேட்ல மாற்றத்தை கொண்டு வரும் உடனடியா. ஸோ இந்த தகவல்கள்லாம் என்ன ஆச்சு, அந்த குறைவான வட்டியில ஜப்பான்ல இருந்து கடன் வாங்கி அதுல முதலீடு செய்தவர்கள் பாதிப்பு ஏற்படுவதனால டக்குன்னு விற்க ஆரம்பிச்சாங்க. எதெல்லாம் விற்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, லைனா கரன்சி மார்க்கெட்ல விற்பனை, அடுத்தது அமெரிக்காவில வந்து நாஸ்டாக்ல இருக்கக்கூடிய கம்பெனில எதெல்லாம் அவங்க முதலீடு பண்ணாங்களோ அதெல்லாம் விற்பனை அப்படின்னு ஒரே நாள்ல கட கட கடன்னு விழ ஆரம்பிச்சு. ஒரு நாள் நடந்ததுன்னு கூட சொல்ல முடியாது, தொடர்ந்து நடந்துகிட்டு வருது. கடந்த ஒரு பத்து நாளா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னாவே அமெரிக்காவில நாஸ்டாக் வந்து கிட்டத்தட்ட பத்து நாள்ல பத்துல இருந்து பதினோரு சதவீதம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறத நம்ம பாக்குறோம். அதனால இந்த என் கேரி ட்ரேட் அப்படின்றத இம்பாக்ட் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனையாகி இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அது கொஞ்சம் பிரச்சனை உச்சமாக மாறி அந்த இடத்துல ஒரு பெரிய விற்பனையை வந்து முடுக்கி விட்டதுனால இது நடந்தது. ஆனா இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்துடுச்சா அப்படின்னா உடனடியா முடிவுக்கு வந்ததா சொல்ல முடியாது. ஆனா தற்காலிகமாக இதை வந்து அந்த தாக்கம் குறைக்கப்பட்டதாக பார்க்கிறோம். அதற்கான முக்கியமான காரணம் நம்பர் ஒன்னு, ஜப்பான்ல வந்து ஆஹ் அந்த வட்டி விகித உயர்வு என்பதை பேங்க் ஆஃப் ஜப்பான் இப்ப என்ன அறிவிச்சிருக்கிறாங்க, நாங்க இன்னும் தொடர்ந்து ஏற்ற போறதில்லை அப்படின்னு சொன்னதுனால அது ஒரு சாதகமான அம்சம். ரெண்டாவது, அமெரிக்காவோட பொருளாதார வீழ்ச்சி அப்படின்றது இப்ப உடனே முடிவுக்கு வரப்போறது இல்லை. ஆனா செப்டம்பர் மாசம் வந்து ஃபெட் ரிசர்வ் தலைவர் ஜெரோம் போவில் வட்டி விகிதத்தை உயர்த்துவதாக அறிவிச்சு வட்டி விகிதத்தை குறைக்க போவதாக ரேட் கட் அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ அது அது வந்து கொஞ்சம் ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். ஆனா ரொம்ப லேட்டு, இதை நீங்க ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி பண்ணிருக்கணும் அப்படின்றத எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த ரேட் கட் சைக்கிள்ன்றத வார்த்தை பேச ஆரம்பிச்சதுனால அது கொஞ்சம் இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு. ஆக்சுவலி ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர்ல தான் நடக்கும். ஸோ அதனால அந்த ஒரு விஷயம் நடைபெற்றால் இது வந்து சந்தையை வந்து ரிவர்ஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஆக என் கேரி ட்ரேட் பிரச்சனையை உண்டாக்கியது, பிரச்சனையில் சிக்கினார்கள். அது இப்ப தற்காலிகமாக அடங்கி இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள் நடக்கக்கூடிய பொருளாதார மாற்றங்களும் கொள்கை ரீதியான அமெரிக்கா மற்றும் ஜப்பானோட கொள்கை ரீதியான முடிவுகளுமே இதனுடைய அடுத்த கட்ட பாதிப்பை தடுத்து நிறுத்தும்.
Okay sir. So எதனால வந்து நம்ம மார்க்கெட் வீழ்ச்சி அடைஞ்சது, என்ன காரணம் அப்படின்றத சார் சொல்லிட்டாரு. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுக்கு சாரோட வெல்த் வேவ் கிளாஸ் வந்து வரும் வாரம் வரப்போகுது அடுத்த வாரத்தில். ஸோ இந்த கிளாஸ்ல நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களோட பேரு, ஊரு, கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்ட்டு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில் சென்ட் பண்ணிடுவாங்க. அண்ட் ஒவ்வொரு வீக்கெண்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வெபினார் போயிட்டு இருக்கு. ஸோ இதில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்ல நீங்கள் புக் பண்ணி வச்சிருங்க.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.